ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி செவ்வாய்க்கு ஒரு சூப்பரான ஸ்டார் rangoli kolam தான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பெருசாக அழகாக இருக்குது. நாளைக்கு உங்கள் வாசலை அழகாக மங்களகரமாக மாற்றுறதுக்கு அவ்வளோ அருமையான கோலம் தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு எல்லாரும் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ என்னோடய கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கோலத்தை பார்த்துக்கிட்டே நேற்று ஆடி போகிறதுக்கு 3 கோலம் போட்டிருந்தேன். அந்த 3 கோலத்துக்கும் வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. நான் லேட்டாக அப்லோட் பண்ணேன், 9 மணிக்கு மேலே. அதனால் சரியாக வியூஸ் போகலை, நிறையா சிஸ்டர்ஸ் பார்க்கல. அதுக்கு டைமிங் தான் காரணம். நான் கொஞ்சம் நேரத்துலேயே அப்லோட் பண்ணியிருந்தேன்னா எல்லாரும் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க சிஸ்டர்ஸ். சாரி, லேட்டாக அப்லோட் பண்ணதுக்கு கொஞ்சம் வேலை. நேற்று நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணும்போதே கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வெடி சத்தம்லாம் கேட்டிருக்கோம் எங்கள் ஊரில் திருவிழா. அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், யார் ஊரெல்லாம் திருவிழா நடந்துட்டுருக்கு. ஆடி மாதம் அம்மன் கோயில் திருவிழா நடக்கும். அதுக்கும் நான் பெருசாக ஏதாவது rangoli kolam போடணும்னு நேற்று தான் தோணுச்சு. நான் ரோட்டில் கோலம் போடும்போது தான் அந்த விஷயம் எனக்கு தோணுச்சு. யாருக்காச்சும் தேவைன்னா சொல்லுங்கள், பெருசாக வீடியோ அப்லோட் பண்ணலாம் பெரிய கோலமாக போட்டு. அப்புறம் இந்த கோலமே கொஞ்சம் பெரிய rangoli kolam மாதிரி தான் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது, பாருங்கள். பார்த்துக்கிட்டே இப்போ அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு கமெண்டாக நம்ம பவி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி 2 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pavi sister. அடுத்ததாக சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து வெரி வெரி பியூட்டிஃபுல் 3 kolam Ammu அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து, அதுக்கப்புறம் ரோஸ் கொடுத்து, அப்புறம் சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Sonia sister. அடுத்ததாக மீரா ராஜகோபால் ஐடியிலேருந்து சூப்பர் போட தான் டைம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னாச்சு சிஸ்டர், ஒர்க் பிஸியாக இருந்தாலும் டைம் இல்லாத இந்த நேரத்துலேயும் என்னோடய கோலத்தை பார்த்து கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிக்க மிக்க நன்றி மீரா சிஸ்டர். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக விஜயலட்சுமி சிஸ்டர் தான் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijayalakshmi sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் 3 கோலமும் அருமையாக உள்ளது, கலர்ஃபுல்லாக இருக்கிறது, சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. உங்களோட சப்போர்ட்லாம் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ அழகாக கோலம் போட முடியுது. இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு அடி தோல் கிளப்புற மாதிரி செவ்வாய்க்கிழமைக்கு ஸ்டார் போட்டு rangoli kolam போட்டிருக்க, ரொம்ப அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த கோலத்துக்கு கீழே உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸையும் நான் எதிர்பார்க்குறேன். கோலம் பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். ஒரு லைக் பண்ணிவிட்டு நான் நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸும் படித்து வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன்.
Thank you, thank you so much Amudha sister. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் கோலம்னு சொல்லி ஸ்மைலி ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. உங்களோட அன்புக்கு மிக்க மிக்க நன்றி காயத்ரி சிஸ்டர். அடுத்ததாக செல்வி ஹரிகிருஷ்ணன் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Selvi sister. அடுத்ததாக பேட்டப்பராக் ஐடியிலேருந்து தான் அருமைப்பா வாசல் பேரழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக பாலசரஸ்வதி சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர் அம்மு அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. Sister பாலசரஸ்வதின்னு எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. அந்த பாலசரஸ்வதி அக்கா தான் எனக்கு கமெண்ட் பண்ணதா இந்த கோலத்துக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர், நீங்கள் தானான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததா சாருமதி சிஸ்டர் 3 கோலமும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததா கவிசூர்யா ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததா ராஜேஷ் ஐடியிலேருந்து தான் நம்ம உமா சிஸ்டர் பாளையத்தம்மா நீ பாச விளக்கு அம்முவின் கை வண்ணத்தில் எரியுதடி கோடி விளக்கு 3 கோலமும் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you, thank you so much Uma sister. ஐயோ வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்ச நாளாக உங்கள் கமெண்ட்ஸை ரியலாக மிஸ் பண்ண சிஸ்டர், எங்கே போயிட்டாங்க, நம்மளுக்கு பாட்டுலேயே கமெண்ட் சொல்லுவாங்களேன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2 நாளாக அடி தூள் கலப்புறீங்க போங்க உமா சிஸ்டர். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you, thank you, thank you, thank you so much Uma sister. அடுத்ததாக நம்ம ரம்யா சிஸ்டர் தான் சூப்பர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்தது லதா அர்ஜுன் ஐடியிலேருந்து டெய்லி உங்கள் கோலத்தை போட்டு பார்த்து தாங்க நான் போடுறேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோலத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வர வச்சுட்டீங்க, நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you, thank you, thank you so much Latha sister. என்னோட கோலத்தை பார்த்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. Thank you so much. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க லதா சிஸ்டர். இன்னும் கலர்ஃபுல்லாக உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிற அளவுக்கு கலக்கலான கோலங்களோட நான் காத்துட்ருக்கேன். உங்கள் கமெண்ட்ஸ் மூலியமாக எனக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க சிஸ்டர். அடுத்ததாக கலைவாணி சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaivani sister. அடுத்ததாக தேவி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் அருமை அருமைன்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் அம்மம்மான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக முனியாண்டி அப்படின்ற ஐடியிலேருந்து என் பெயர் நேசா கோலம் ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததா நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணலை எனக்கு, நேற்று நைட்டு லேட்டாக அப்லோட் பண்ணதுனால சாரி சிஸ்டர்ஸ். இப்போ இந்த கோலத்துக்கு பார்க்குற எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க எனக்கு. நாளைக்கு வீடியோவில் உங்களோட கமெண்ட்ஸ்லாம் படித்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இப்போ இந்த ஆடி செவ்வாய் போட்ட கோலம் முடிந்து விட்டது. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.